வணக்கங்கள், வாழ்த்துக்கள். அசரீரி டிவி நேர் நேயர்களுக்கு அற்புதமான ஒரு முருகனுடைய பாடல். முருகனை நினைப்போம், அழகனை நினைப்போம், ஆறுதலை பெறுவோம், வேண்டுதலை அடைவோம். சரியா? கீர்த்தனையை பார்ப்போம். இந்த கீர்த்தனை பிடித்திருந்தால் அனைவருக்கும் பகிருங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்க, உங்கள் கருத்துக்களையும் பதிவிடுங்கள். வேலுடன் மயிலேறி வருகிறான் முருகன், வேலுடன் மயிலேறி வருகிறான் முருகன், அழகு அறிவு ஞானமாய் அருள் செய்ய வருகிறான் முருகன். வேலுடன் மயிலேறி வருகிறான் முருகன், அழகு அறிவு ஞானமாய் அருள் செய்ய வருகிறான் முருகன். வள்ளி தெய்வ யானையுடன் வரம் தர வருகிறான் முருகன், வள்ளி தெய்வ யானையுடன் வரம் தர வருகிறான் முருகன். சிவசக்தி மகனாக வருகிறான் நம்மால் மருகன், சிவசக்தி மகனாக வருகிறான் மால் மருகன். வருகிறான் வருகிறான் அழகன், வருகிறான் வருகிறான் முருகன், வருகிறான் வருகிறான் மால் மருகன், வருகிறான் வருகிறான் அறுபடை வீடு கொண்ட நம் இறைவன். வெற்றி வேல் வீரவேலின் தலைவன், அவன் வெற்றி வேல் வீரவேலின் தலைவன், பற்றி தொழுமடியவர்க்கு இறைவன். வெற்றி வேல் வீரவேலின் தலைவன், பற்றி தொழுமடியவர்க்கு இறைவன். நெற்றியில் நீர் அணிபவர்க்கு துணைவன், நெற்றியில் நீர் அணிபவர்க்கு துணைவன். முற்றிய பழவினையை கொய்தெறியும் முருகன், நம் முற்றிய பழவினையை கொய்தெறியும் முருகன். கலியுக கருணைமிகு கடவுள், அவன் கலியுக கருணை மிகு கடவுள். பொலிவு திருநீரணிதன் அழ அழகன், கருணமிகு கரு கலியுக கருணை மிகு கடவுள், பொலிவு திருநீரணிந்த அழகன். கனவு கடலானவனே கந்தன், கனவு கடலானவனே கந்தன், பணிவு பக்தி தந்திடும் நம் முருகன். பணிந்தால் பணிவுடன் பணிந்தால் முக்தி தரும் பக்தி தரும் நம் முருகன். வேலுடன் மயிலேறி வருகிறான் முருகன், அழகு அறிவு ஞானமாய் அருள் செய்ய வருகிறான் முருகன். வள்ளி தெய்வ யானையுடன் வரம் தர வருகிறான் முருகன், சிவசக்தி மகனாக வருகிறான் நம்மால் மருகன்.
முருகனை வேண்டுவோம். அந்த முருகன் அறுபடை வீடு கொண்டவன், அறுமுகம் படைத்தவன், அஷ்டாட்சரம் ஆறும் ஆறு எழுத்துக்களை மந்திரமாக கொண்டவன். ஓம் சரவணபவா என்று சொன்னால் அனுக்கிரகம் செய்பவன். அவனை பிரார்த்திப்போம். எல்லாருக்கும் எல்லாம் வல்ல என் தாய் ஸ்ரீ தட்சிணகாளி எல்லாருக்கும் நல்ல வளங்களை வழங்க பிரார்த்திக்கின்றேன். ஆசீர்வாதம்.